Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கத்தோட விலை தான் கிடுகிடுன்னு உயருதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளால் அந்த தங்கத்தை கிடுகிடுன்னு வாங்கி சேர்க்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயமே இல்லை. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பாருங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னாலோ, காது குத்து விசேஷம் அப்படின்னாலோ நிச்சயமாக இந்த தங்கம் நம்மளுக்கு தேவை. புதுசாக தங்கம் வாங்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீட்டில் இருக்கிற தங்கம் அடமானத்தில் இருந்தால் அதை மீட்கவும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்பிக்கையோட பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி பாருங்க. நிச்சயமாக உங்களோட தங்கம் வாங்கும் கோரிக்கை நிறைவேறும். அடமானத்தில் இருக்கிற தங்கம் உங்களோட வீடு வந்து சேரும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சின்ன ரிக்வெஸ்ட், இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிட்டு போங்க. வாங்க இந்த தீப வழிபாட்டு முறையை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். இதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் தான் இந்த விளக்கை உங்களோட நிலை வாசல் படியில் ஏற்றணும். இரண்டு மண்ணகல் விளக்குகளை எடுத்துக்கிறங்க. ஒரு சின்ன தட்டில் இந்த இரண்டு விளக்குகளையும் வச்சுக்கிறங்க. அந்த மண் அகல் விளக்குல சுத்தமான பசு நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி வச்சிடுங்க. விளக்கு ஏற்றின பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, விளக்கெண்ணெய் எடுத்து நீங்கள் இரண்டு சொட்டு ஒவ்வொரு விளக்குக்கும் ஏற்றுங்க. அதாவது நெய்யில் விடுங்க. இவ்வளவுதான். இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு மனதார உங்களோட பிரார்த்தனையை நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. நிலைவாசலுக்கு வெளியில் இந்த விளக்கை ஏற்றி வச்சா போதும். குறைந்தபட்சம் இந்த ஒரு விளக்கானது ஒரு மணி நேரம் சரி எரியணும். நீங்கள் அதை அப்படியே எரிய விடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இந்த விளக்கு தானாகவே மலையேறட்டும். நீங்களே போயிட்டு இந்த விளக்கை குளிர வைக்க வேணாம். தொடர்ந்து பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி முடிக்கிறதுக்கு முன்பாகவே தங்கத்தை பற்றிய ஒரு நல்ல செய்தி உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். அதே போல் புதுசாக தங்கம் வாங்குகிற யோகமும் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா அடமானத்தில் வச்சிருக்கிற நகையை மீட்டெடுக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். நம்பிக்கையோட செய்கிற பட்சத்தில் இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு நூறு வீத பலன் தரும். அதோட இன்னொரு விஷயம், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே நம்மளோட நினைவுக்கு வாரது அசைவ சாப்பாடு தான். அசைவம் சாப்பிட்டு இந்த விளக்கை ஏற்றலாமா அப்படின்னு யோசிக்காதீங்க. அசைவம் சாப்பிட்டு விளக்கு ஏற்றுறது நிச்சயமாக தவறு தான். அசைவம் சாப்பிடாம நீங்கள் பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த விளக்கை ஏற்றி பாருங்க. மாற்றம் நிச்சயமாக நடக்கிறத நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. நம்பிக்கை வச்சு நிச்சயமாக செஞ்சு பாருங்க, உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு பலன் கிடைத்த சில வாரங்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பகிருங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதை செய்து பார்த்து நிறைய பேர் பலனடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைய பதிவு உங்கள் எல்லாருக்குமே நல்ல பலனை தந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்து பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்கள் நண்பர்களோடையும் என்னோட பதிவை பகிர்ந்துக்கவும் மறக்காதீங்க. மேலும் ஒரு அருமையான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.